Hi hello friends, welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி ஃபஸ்ட்டு ரெசிபியாக வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாஃப்ட் நெய் mysorepak எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறீங்க. ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து இது ரொம்ப சூப்பராக வர்றதுக்கு என்ன டிப்ஸு, என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்றத வந்து ரொம்ப குயிக்காக ஈஸியான ஒரு மெத்தட் மாதிரி உங்களுக்கு நான் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அடுத்த ரெசிபி தீபாவளி ஸ்பெஷலுக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நெய் mysorepak, ரொம்ப சாஃப்டான mysorepak எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். இப்போ நான் அதுக்கு என்ன எடுத்து வச்சிருக்கேன், என்ன அளவுன்றது எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா mysorepak பண்றதுக்கு கடலை மாவு எடுத்து வச்சிருக்கேன். இந்த கடலை மாவு வந்து இந்த கப்பு இருக்கு இல்லையா, இந்த நெய் வச்சுட்டு இருக்கேன் இல்லையா, இந்த கப்பால் ஒரு கப்பு. இது வந்து தாராளமாக வந்து 100 கிராம் இருக்கும் இந்த மாவு. இந்த மாவை நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நல்லா சல்லடையில் சலிச்சு இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த மாதிரி எதுக்கு சலிக்கிறது அப்படின்னா, அப்போ தான் நமக்கு mysorepak வந்து பொறப்பொறப்பு இல்லாமல் நல்லா வந்து சாஃப்டாக வந்து அப்படியே வாயில் போட்டோன்னே கரையிற மாதிரி இருக்கும். சலிக்கும் போது 1-2 கப்பிலாம் போயிடும். அதனால இந்த மாதிரி சலிச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன் நான். இதால் ஒரு கப்பு மாவு, அதனால வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு 3 கப்பு நெய் தேவைப்படும். இப்போ நான் வந்து கரைக்கிறதுக்காக அந்த கப்பில் ஒரு கப்பு நெய் வந்து அளந்து வச்சுட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை. சர்க்கரையும் வந்து இந்த கடலை மாவை அளந்த கப்பாலே 1.5 கப்பு சர்க்கரை வந்து இந்த கப்பில் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு தட்டில் வந்து நம்ம நெய் தடவி வைக்கணும் இல்லையா, அதனால என்ன பண்ணியிருக்கேன், ஒரு சின்ன சைஸில் நான் அளவு கம்மியாக இருக்கிறதுனால ஒரு மூடி எடுத்துன்னு இருக்கேன் ஹைட்டாக, அது நெய் தடவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கடாய் வந்து ஆன் பண்ணியாச்சு. இந்த பக்கம் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நெய் தேவை, அதனால இன்னும் ஒரு 2 கப் அளவுக்கு நெய் வந்து சூடு பண்ணி வச்சுட்டு இருக்கேன். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல நம்ம சலிச்சு வச்சுட்டு இருக்க இந்த மாவை கடாயில் போட்டு லைட்டாக வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும். நம்ம வறுத்துட்டு பண்ணும்பொழுது mysorepak நல்லா வாசனையாக அந்த கடலை மாவு வாசனை நமக்கு நல்லா இருக்கும். இது வந்து கடையில் வாங்கின கடலை மாவு தான். நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண கடலை மாவு இருந்தால் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு லைட்டாக வாசனை வர அளவுக்கு மட்டும் வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடலை மாவு வந்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி நம்ம கடலை மாவு வந்து ஒரு லைட்டாக வந்து நமக்கு வாசனை வர அளவுக்கு வந்து வறுத்துக்கணும். இப்போ இந்த வறுத்த மாவு வந்து ஒரு பவுலில் போட்டுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம இது நான் நெய் வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணெய் காய்ச்சி உருக்கின நெய் என்கிட்ட இருக்குது, நான் அதை எடுத்துன்னு இருக்கேன். உங்ககிட்ட கடையில் வாங்கின நெய் இருக்குன்னா அந்த நெய்யை சூடு பண்ணி இந்த மாதிரி லிக்விடான பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கப் நெய்யை இதில் விட்டுடலாம்.
ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு நெய் தான் நமக்கு கரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். விஸ்கு இருந்ததுன்னா விஸ்கு வச்சு கூட நீங்கள் கரைச்சிக்கலாம். மணி இல்லாமல் கட்டி இல்லாமல் நம்ம நல்லா வந்து இதை கரைச்சி எடுத்துக்கணும். அப்படி கரைச்சி நம்ம இந்த மாதிரி நெய்யில் பண்ணி எடுக்கும் பொழுது மைசூர் பாகு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து நெய் மைசூர் பாகுனா வாயில் போட்டோன்னே அப்படியே கரையிற மாதிரி ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி சலிக்கிறது, மணி இல்லாமல் கரைக்கிறது, இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு. இப்போ இதை நம்ம நல்லா வந்து கட்டி இல்லாமல் மணி இல்லாமல் நெய்யில் வந்து கரைச்சிப்போம். இல்லைன்னா நீங்கள் வந்து வடிகட்டி இருந்ததுன்னா அதில் கூட நல்லா வந்து ஒரு தடவை வடிகட்டிட்டு கூட இதை அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கரைச்சிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்களா, மணி இல்லாமல் நல்லா வந்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ அடுத்து நம்ம சர்க்கரை பாகு தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ எடுத்து வச்சுட்டுருக்க சர்க்கரையை போட்டுருவோம். இப்போ சர்க்கரை முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ நம்ம எடுத்துட்டோம் இல்லையா, அந்த சர்க்கரை கப்புலேயே ஒரு அரை கப்பு ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுருந்தா போதும். இப்போ இந்த சர்க்கரைக்கு பதம் வந்து பார்த்தோம்னா ஒரு கம்பி பதம் வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி ஒரு கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம கரைச்சி வச்சுட்டு இருக்க அந்த மைசூர் பாகை வந்து இதில் நெய் இதில் வந்து விட போகிறோம். அதுக்கப்புறம் இடையில இடையில நம்ம சூடு பண்ணி வச்சுட்டு இருக்கிற அந்த நெய்யை வந்து மைசூர் பாகு கலரும் பொழுது விடணும். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து பாகு வந்து ரெடி ஆகிடுத்து. இந்த மாதிரி விரல் வச்சு இப்படி பண்ணோன்னா ஒரு கம்பி மாதிரி இப்படி வரணும் லைன். ஸோ இப்போ நமக்கு ரெடியாக இருக்குது. பாகு பதம் பார்க்கும்போது அடுப்பை வந்து சிம் பண்ணிட்டுருணும் கம்ப்ளீட்டாக, இல்லைன்னா பாகு வந்து முத்திடும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கலவையை வந்து அப்படியே இதில் விட்டுடலாம். அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஸ்லோலேருந்து மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் கலரிப்போம். இந்த மாதிரி ஒரு பாகு கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறது இதில் விட்டு இந்த மாதிரி கைவிடாமல் கலரிண்டே இருக்கணும். கொஞ்சம் நாழி ஆக ஆக நமக்கு அப்படியே இறுகி இறுகி வர ஆரம்பிச்சிடும். இன்னும் கொஞ்சம் இறுகினதுக்கு அப்புறம் தான் நம்ம நெய் விடணும். இப்போ அடுப்பை வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ளேம் கூட்டிக்கலாம். இப்போ வந்து நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன், ரொம்ப ஹை வைக்கலை. எல்லாருமே இப்போ ரொம்ப சாஃப்டான மைசூர் பாகு வேணும்னு தானே விரும்புகிறா. அதனால இந்த மாதிரி நம்ம எல்லாம் சலிச்சுட்டு கரைச்சி இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா வந்து சூப்பராக கடையில் வாங்குற மாதிரி டேஸ்ட்லேயே கிடைக்கும். இப்போ பாருங்கள், நாம் வந்து இந்த பாகுல வந்து அந்த கரைச்ச கலவையை விட்டு ஒரு 5 நிமிஷத்தில் இந்த மாதிரி நுரைச்சி நுரைச்சி வர ஆரம்பிச்சிருது. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும், நம்ம சூடு பண்ணி வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அந்த நெய் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. அதை வந்து ரெண்டு ரெண்டு கரண்டியாக ரெண்டு ரெண்டு கரண்டியாக விடணும். நெய் நிறையா விட்டால் தான் Mysorepak நல்லா சாஃப்டாகவும் வாயில் வச்சோடனே கரையும். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்ன அப்படின்னா, நம்ம விட்ட நெய்யெலாம் எங்கே அப்படின்ற அளவுக்கு வந்து இழுத்துன்றோம், ஃபுல்லாக இழுத்துன்றோம், நெய்யே வந்து வெளியில் தெரியாது. இன்னும் கொஞ்சம் நேரம் பதம் வரும்பொழுது இப்போ இங்கெல்லாம் பொரிஞ்சு வருது இல்லையா, இந்த மாதிரி ஃபுல்லாக டைட் ஆகி ஓரம் ஃபுல்லாக நமக்கு நல்லா இன்னும் பொரிஞ்சு வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரும்போது காட்டுறேன். எடுத்து திருப்பி இடையில வந்து அடுத்த நெய் விடும்பொழுது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம முதல்ல விட்ட 2 கரண்டி நெய் வந்து இழுத்துன்றது கொஞ்சம் டைட் ஆகிடுது. இப்போ அடுத்து திருப்பி இன்னும் 2 கரண்டி நெய் விடலாம். இப்படி நம்ம எடுத்து வச்சுட்டு இருக்கிற நெய்யெல்லாம் இடையில இடையில இப்படி விட்டுண்டே வரணும். கடைசியில் வந்து நமக்கு விட்ட நெய் எல்லாத்தையும் இழுத்துண்டு கடாயில் ஒட்டாமல் வரும், ஃபுல்லாக பொரிஞ்சு வரும். இந்த ஓரத்தில் பொரியறதுல அந்த மாதிரி ஃபுல்லாகவே பொரிஞ்சு பொரிஞ்சு வரும். அந்த மாதிரி வரும்பொழுது நம்ம வந்து ஆஃப் பண்ணணும் அடுப்பை. அந்த பதம் வரும்பொழுது உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்களா, நமக்கு வந்து விட்ட நெய் எல்லாத்தையும் இழுத்துன்றது. இப்போ நமக்கு வந்து பதம் வந்து பாருங்கள், இந்த மாதிரி இப்படி தள்ளும் போது சென்டரில் இப்படி பொரியிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, தெரியறதா உங்களுக்கு? இங்கெல்லாம் ஓரத்தில் பொரிஞ்சு வந்த மாதிரி இப்போ சென்டரில் அந்த மாதிரி பொரியறது. இதுதான் வந்து இப்போ நமக்கு இறக்கிறதுக்கான பதம். இப்போ நமக்கு வந்து ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி தள்ளும் பொழுது ஒட்டாமல் இப்படி நகர்ந்து நகர்ந்து போகிறது இல்லையா. இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்க அந்த நெய் தடவின தட்டில் வந்து இப்போ அப்படியே எடுத்து போட வேண்டியது தான். கட் பண்ணு. இப்போ நம்ம இந்த நெய் தடவி இருக்கோம்ல, இதில் அப்படியே எடுத்து போட்டுற வேண்டியது தான். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ரொம்ப அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது தான் நமக்கு வந்து அடியில் வந்து ஒட்டாமல் வரும், நன்னா வரும். அது மட்டும் இல்லாமல் கல்கத்தா சட்டி, வெயிட்டான சட்டி, இல்லை நான்ஸ்டிக் கடாய், அந்த மாதிரி குக்கரோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா வரும். இப்போ பார்த்தீங்களா, நான் வந்து எடுத்துன்ற நெய் தடவுன தட்டு ஃபுல்லாக அப்படியே கரெக்டாக சமமாக எடுத்து
மடிஞ்சு மடிஞ்சு விழுந்ததை நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருந்ததுனா தான் Mysorepak சாஃப்டாக வரும். இப்போ இது நல்லா ஆறணும். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா கத்தியில் நெய் தடவி நம்ம வந்து பீஸ் போடணும். பீஸ் போடும்போது உங்களுக்கு காட்டுறேன். இது நல்லா ஆறட்டும்.
இப்போ நம்ம ரெடி பண்ண Mysorepak வந்து தட்டில் போட்டிருக்கோம். அது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் அளவுக்கு ஆறுறதுக்கு, செட் ஆகிறதுக்கு நமக்கு வந்து டைம் கொடுக்கணும். ஈஸியாக வந்து மேலே இருக்கிற லேயர் டக்குன்னு செட் ஆகிடும். ஆனால் அடியில் இருக்கிற அந்த லேயர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் சூடு இருக்கும். அதனால் அது ஆறுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லைனா ஒரு 40 மினிட்ஸ் அந்த மாதிரி டைம் கொடுங்க. டைம் கொடுத்ததுக்கப்புறமா அந்த மாதிரி நம்ம கத்தி வச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒட்டாமல் இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, பீஸ் போடும்பொழுது கத்தியில் வந்து நெய் தடவிட்டு நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். டைமண்ட் ஷேப் வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை ஸ்கொயர் வேணாலும் போட்டுக்கலாம்.
ஷேப் வந்து நம்மளோட இஷ்டம் தான் எப்படி போட்டுக்கிறோம் அப்படின்னு. ரெண்டாவது வந்து நீங்கள் இப்போ கத்தியில் வந்து பீஸ் போடும் போதே வந்து பார்க்குறீங்க எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு, ரொம்ப ஹார்டாக இல்லை. பீஸ் வந்து போடும்பொழுதே கத்தி வந்து மூவ் ஆக்கிறதுலே தெரியும் நமக்கு வந்து mysorepak எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியும். இப்போ வந்து அடியில் கம்ப்ளீட்டாக பார்த்திங்கன்னா நெய் தடவுனதுனால சுத்தமாக வந்து துளி கூட ஒட்டாமல் ஈசிக்காமல் எவ்வளோ நன்னா வந்து பீஸ் வருது அப்படின்னு நீங்கள் வந்து பார்க்குறீங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காட்டுறதுக்காக வந்து நல்லாவே வந்து ஒரு பிக்காக ஸ்கொயர் சைஸ்க்கு நான் வந்து போடுறேன். இந்த பீஸ் வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. ரொம்ப வந்து இந்த பொறுக்காக பொறப்பொறப்பாக ஒரு மாதிரி ட்ரையாக இல்லாமல் பார்க்கும்பொழுது எவ்வளோ ஈவனாகவும் சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். கலருமே வந்து மேலே இருக்கிற கலர் மைசூர் பாக்கில் நடுவில் சென்டரில் வந்து சில இதில் பார்த்தோன்னா இன்னுமே இதை விட நெய் நிறைய விட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட கலர் வந்து உள்ளே பார்க்கும்போது கொஞ்சம் லைட் ப்ரௌனாக இருக்கும். மேலே இருக்கிற லேயர் வந்து கொஞ்சம் சாண்டலாமல் டபுள் கலரில் வரும், கடையில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நமக்கு வந்து கரெக்டான அளவுக்கு நெய் விட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணும்பொழுது mysorepak வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு வந்து இந்த பீஸ் வந்து பிரித்து காமிக்கிறேன். இன்னும் அடுத்த பீஸ் வந்து பிரித்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப உடைக்கிற மாதிரி இருக்காது. கையில் வச்சுட்டு இப்படி லைட்டாக ப்ரெஷர் கொடுத்தாலே நமக்கு வந்து அந்த ரெண்டு பீஸ் வந்து தனியாக வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. ஆனால் உடையவும் உடையாது, ஒன்று மேலே ஒன்று அடுக்கினாலும் உடையாது, கரைஞ்சும் போயிடாது. ஆனால் நமக்கு பீஸ் சாஃப்டாக இருக்கும். ரொம்ப கரெக்டான இதே மெஷர்மெண்ட்டில் வந்து நீங்களும் mysorepak வந்து தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம், பிகினர்ஸ் கூட பண்ணிடலாம். ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெனு தான் இது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா டிப்ஸு அப்படின்னா இதில் ஒரே ஒரு விஷயந்தான், கட்டி இல்லாமல் நெய்யில் மைசூர் பாக்குக்கு எடுத்து வச்சுருக்க கடலை மாவு நல்லா கரைச்சிக்கணும், அவ்வளோதான். இது ஒன்று மட்டும் நம்ம கரெக்டாக பார்த்துட்டு ஒரு கம்பி பதம் கரெக்டாக வந்துடுது அப்படின்னா நமக்கு வந்து சூப்பராக mysorepak ரெடி ஆகிடும். எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. மேற்கொண்டு ஏதாவது கமெண்ட்டில் டவுட் இருந்தால் கேளுங்க. இந்த ரெசிபியை தீபாவளிக்கு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு ரெசிபிஸ் எல்லாம் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.